மிக நீண்ட இதிகாசமான மகாபாரதம் ஏராளமான கிளைக்கதைகளை உடையது. அதிகமான கதாபாத்திரங்களை உடைய காவியம். மகாபாரதத்தின் மைய கதையும் சரி, கிளை கதைகளும் சரி, அனைத்துமே நீதியையும் தர்மத்தையும் போதிப்பதாக இருக்கும். மகாபாரத கதையை மேலோட்டமாக பார்த்தால் விடை தெரியாத, காரணம் புலப்படாத பல கேள்விகள் நம் மனதில் தோன்றும். ஆனால் அதற்கு பின்னால் இருக்கும் கதைகளை கவனித்து பார்த்தால் ஏதோ காரணத்திற்காக தான் அனைத்தும் நிகழ்த்தப்பட்டுள்ளது என்பது விளங்கும். அப்படி ஒரு கேள்விதான் அனைத்தும் தெரிந்த கிருஷ்ணர் எதற்காக தர்மத்தின் பக்கம் நின்ற அர்ஜுனனின் மகன் அபிமன்யுவை மரணத்தில் இருந்து தடுத்து அவரின் உயிரை காப்பாற்றவில்லை என்பது. அதற்கான காரணங்களை தெரிந்து கொள்ளலாம். மகாபாரதம் மட்டுமல்ல, குருஷேத்திர போரின் பின்னணியிலும் பலரும் அறியாத பல ரகசியங்கள் ஒளிந்துள்ளன. காரணம் இல்லாமல் காரியம் இல்லை என்பது போல பாண்டவர்கள் சூதாட்டத்தில் தோற்றது முதல் மகாபாரதம் முடிவு வரை நடந்த பல விஷயங்களுக்கும் பிறகும் வலுவான ஒரு காரணம் உள்ளது. அதுபோல அபிமன்யு மரணத்திற்கும் அவரது மரணம் பற்றி முன்கூட்டியே தெரிந்த கிருஷ்ணர் அதை தடுத்து நிறுத்தாததற்கும் ஒரு காரணம் உள்ளது. முதலில் யார் இந்த அபிமன்யு என்பதை பார்க்கலாம். துவாரகை மன்னன் பலராமன் மற்றும் கண்ணனின் தங்கை சுபத்ரா அவன் அர்ஜுனனின் மனைவியாவாள். அவளுக்கு ஆனைப்பட்டணம் என்ற ஊரை சீதனமாக அளித்தார் பலராமன். சுபத்ரா கர்ப்பமாக இருந்த நேரத்தில் போர் முறைகளை பற்றியும் போர் வியூகங்கள் பற்றியும் அர்ஜுனன் சொல்லிக் கொண்டிருந்தான். போர் வியூகங்கள் எப்படியெல்லாம் வகுக்கப்படும், அதை உடைத்து எப்படியெல்லாம் வீரர்கள் தப்புவார்கள் என்பதை விளக்கினார். அப்போது சக்கர வியூகத்தை பற்றி அர்ஜுனன் சொல்ல ஆரம்பித்தான். அதனை எப்படி உடைப்பது என்பது பற்றி விளக்கிக் கொண்டிருந்தான் அர்ஜுனன். உம் கொட்டிக்கொண்டே கேட்டுக்கொண்டிருந்த சுபத்ராவிற்கு தூக்கம் வந்துவிட்டது. நன்றாக அமர்ந்தபடியே தூங்கிவிட்டாள். ஆனால் உம் சப்தம் மட்டும் வந்து கொண்டிருந்தது. அருகிலிருந்த கிருஷ்ணர் இதை கேட்டு சுபத்ராவின் வயிற்றில் உள்ள சிசுதான் அர்ஜுனின் போர் பற்றிய விளக்கங்களுக்கு உம் கொட்டிக்கொண்டே கேட்டுக்கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டார். சக்கர வியூகத்தை உடைப்பது பற்றி சொன்ன அர்ஜுனன் அதிலிருந்து வெளிவருவதை பற்றி சொல்வதற்குள் கிருஷ்ணர் அர்ஜுனனை தடுத்து நிறுத்தினார். அர்ஜுனா, சுபத்ரா நன்றாக தூங்கிவிட்டாள், பிறகு உன் விளக்கங்களை சொல்லிக் கொள்ளலாம் என கூறி பாதியில் நிறுத்திவிட்டார். கருவில் இருக்கும் போதே வீரக்கதையை கேட்ட அந்த குழந்தைதான் அபிமன்யு. சிறுவன் ஒருவன் மாபெரும் சாதனைகளை செய்ய முடியும் என்பதை பின்னாளில் நிரூபித்த மாவீரன் தான் அபிமன்யு. அபிமன்யு பிறந்ததும் சில நாட்களில் பலராமனுக்கும் ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அவள் அழகில் சிறந்து விளங்கினாள். இருவரும் வளர்ந்ததும் திருமணம் செய்து வைத்து விடுவோம் என பேசி பெரியவர்கள் முடித்தனர். ஆண்டுகள் கடந்தன. அபிமன்யு தன் மாமா பலராமனிடம் வித்தைகள் பல கற்றான். வில் வித்தையிலும் சிறந்து விளங்கினான். இதனிடையே பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்களுக்கிடையே நடந்த சூதாட்டத்தில் பாண்டவர்கள் தோற்றதால் அர்ஜுனன் சுபத்ராவையும் அபிமன்யுவையும் பிரிந்து வனவாசம் செல்ல வேண்டியதாயிற்று. அபிமன்யு தாய்க்கு துணையாக சென்று விட்டான். இளம் பருவத்திலேயே திருமணம் பேசி முடித்ததால் அபிமன்யு மீது சுந்தரி தீரா காதல் கொண்டிருந்தாள்.
சுந்தரிக்கு மணமுடிக்க ஏற்பாடானது. இந்த நிலையில் சகுனி துரியோதனிடம் ஒரு யோசனை சொன்னான். துரியோதனா, பலராமன் நம் பக்கம் இருப்பது நல்லது. அவனது உறவு நிலையாக இருக்க வேண்டுமானால் பலராமனின் மகளை உனது மகன் லக்குவனுக்கு மணமுடித்து விடு, உறவு பலப்படும் என்றான். துரியோதனனுக்கும் இந்த யோசனை சரியெனப்பட்டது. பலராமனுக்கு விருந்தளிக்க விரும்புவதாக ஓலை அனுப்பினான். துரியோதனின் அழைப்பை ஏற்று சென்ற பலராமனுக்கு ஆரவாரத்துடனும் ஆடம்பரத்துடனும் ராஜபோகமாக வரவேற்பளித்து பலராமனை உச்சி குளிர வைத்தான் துரியோதனன். அவனது வரவேற்பில் மயங்கிய பலராமன், துரியோதனா, உனக்கு என்ன வேண்டுமோ கேள் என்றான். துரியோதனனும், தங்கள் நட்பு எப்போதும் எனக்கு உண்டு, அதோடு தங்கள் உறவும் வேண்டும். தங்கள் மகள் சுந்தரியை என் மகன் லக்குவனுக்கு மணமுடித்து தர வேண்டும் என கேட்டுக்கொண்டான். துரியோதன மகாராஜா பாண்டவர்களின் ராஜ்யத்தையும் வெற்றி கொண்டு பரந்த நிலப்பரப்பை வைத்திருக்கிறார். அவரது வீட்டில் தன் மகள் வாழ்க்கைப்பட்டால் செல்வ செழிப்புடன் இருப்பாள் என நினைத்து பலராமனும் வாக்கு கொடுத்து விட்டான். துவாரகை திரும்பியதும் பலராமன் தன் மனைவியிடமும் மகளிடமும் நடந்ததை கூறி சுந்தரியை துரியோதனின் மகன் லக்குவனுக்கு மணமுடித்து தருவதாக தான் கூறியதை தெரிவித்தான். சுந்தரிக்கு தன் தந்தையை எதிர்த்து பேச முடியவில்லை. ஆனால் அழுகை பீரிட ஆபத்வானான தன் சித்தப்பா கிருஷ்ணனிடம் புகார் சொன்னாள். பாருங்கள் சித்தப்பா, உங்கள் அண்ணன் செய்வது நியாயமாகுமா? அபிமன்யுவிற்கும் எனக்கும் காதல் வளர செய்துவிட்டு இப்படி செய்யலாமா என்றாள். கண்ணனும் அண்ணன் பலராமனிடம் பேசி பார்த்தார். அவர் ஒப்புக்கொள்ளவில்லை. ஏற்கனவே நம் தங்கையை பாண்டவர்களில் ஒருவனான அர்ஜுனனுக்கு கொடுத்துவிட்டு நம் தங்கை கஷ்டப்படுவது போதாதா? இன்னும் நம் மகளை வேறு அந்த குடும்பத்தில் மணமுடித்து தர வேண்டுமா? அங்கே பொருள் இல்லையே, மகள் சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் சிரமப்பட வேண்டுமா? சிறு வயதில் விளையாட்டாக பேசியதையெல்லாம் பொருட்படுத்தக்கூடாது. நீ கௌரவர்களை வரவேற்கும் ஏற்பாட்டை செய் என கண்டிப்புடன் கண்ணனை விரட்டிவிட்டார். சுந்தரி அபிமன்யுவிற்கு நேரடியாக ஒரு ஓலையை அனுப்பிவிட்டாள். அபிமன்யு ஆத்திரம் கொண்டான். சுபத்ராவால் இதை நம்ப முடியவில்லை. நேரடியாக தன் அண்ணன் வீட்டுக்கு சென்று நியாயம் கேட்பதற்காக மகனுடன் புறப்பட்டாள். அவர்கள் காட்டு வழியாக சென்று கொண்டிருந்த போது அவர்களை சுற்றிலும் திடீரென காட்டுத்தீ பரவியது. அவர்களை நெருங்கியும் வந்தது. இதை காட்டிலுள்ள அரக்கர்களின் மாய வேலை என்று உணர்ந்த அபிமன்யு உடனே வர்ணாஸ்திரத்தை ஏவி நெருப்பை அணைத்தான். பிரம்மாண்ட உருவம் கொண்ட அரக்கன் நேரில் தோன்றி அபிமன்யுவின் மீது பல்வேறு அஸ்திரங்களை ஏவ அங்கே கடும் போர் மூண்டது. ஒரு கட்டத்தில் அரக்கனின் கதாயுதம் பட்டு அபிமன்யு மூர்ச்சையாகி மயங்கி விழுந்தான். அதைக் கண்ட சுபத்ரா பெரும் கோபம் கொண்டாள். நான் அர்ஜுனன் மனைவி என்பது உண்மையானால் நான் விடும் அம்பு இந்த அரக்கனை மாய்க்கட்டும் என கூறி அபிமன்யுவின் வில்லை எடுத்து ஒரு அம்பை தொடுக்க முற்பட்டாள். அவள் கூறியதை கேட்ட அந்த அரக்கன் உடனே ஓடிவந்து அவள் கால்களில் பணிந்தான். தாயே, தாங்கள் யார் என்று தெரியாமல் தவறு செய்துவிட்டேன். நான் பீமசேன மகாராஜாவின் மகன் கடோத்கஜன். தாங்கள் எனக்கு சிற்றன்னையாவீர்கள். என்னை மன்னித்தருள வேண்டும் என வேண்டினான். சுபத்ரை பீமனின் மகன்தான் இந்த அரக்கன் என கேட்டு மிக்க சந்தோஷமடைந்தாள். உடனே கடோத்கஜன் அபிமன்யுவின் மூர்ச்சையை தெளிய வைத்து தான் யார் என்பதை உணர்த்தினான்.
அபிமன்யுவும் அண்ணனை ஆறத் தழுவிக்கொண்டான். பின்பு கடோத்கஜன் சுபத்ரையிடம், தாயே, தாங்கள் இருவரும் எனது இல்லத்திற்கு வருகை தந்தருள வேண்டும் என கேட்டுக்கொள்ள சுபத்ரையும் கடோத்கஜனோடு புறப்பட்டு அவன் வீட்டிற்கு சென்றாள். கடோத்கஜனின் அன்னை பெயர் இடிம்பி. அவள் சுபத்ராவையும் அபிமன்யுவையும் மிக்க அன்போடு வரவேற்றாள். அவர்களுக்கு வேண்டிய வசதிகளை செய்து கொடுத்து அருமையான விருந்தையும் அளிக்கச் செய்தாள். இருப்பினும் சுபத்ராவின் முகத்தில் முழுமையான சந்தோஷம் காணப்படாததை கவனித்து இடும்பி அவளை ஆதரவுடன் அணைத்து, தங்கையே, நீ ஏதோ முகவாட்டத்துடன் காணப்படுகிறாய். உனது கவலை எதுவானாலும் என்னிடம் சொல், என்னால் முடிந்த உதவியை செய்கிறேன் என அன்போடு கூறினாள். உடனே சுபத்ரா, பலராமன் தன் மகள் சுந்தரியை தன் மகனுக்கு மணமுடித்து தருவதாக ஆசை காட்டிவிட்டு இப்போது துரியோதனின் மகனுக்கு கொடுக்க இருப்பதை மிக்க கவலையுடன் கூறவே, அப்போது அங்கு வந்து கொண்டிருந்த கடோத்கஜனும் அதை கேட்டு கொந்தளித்தான். தாயே, நான் இப்போதே எனது அரக்கர் படையுடன் சென்று துரியோதனனை துவசம் செய்து வருகிறேன் என கடோத்கஜன் தன் தாய் இடும்பியிடம் அனுமதி கேட்டான். அதற்கு இடும்பி, பொறு மகனே, துரியோதனையும் அவன் கூட்டத்தாரையும் அழிப்பதாக உன் தந்தை பீமனும் மேலும் பாண்டவர்கள் அனைவரும் சபதம் கொண்டுள்ளனர். அதற்கு பங்கம் ஏற்படும் வகையில் நீ நடந்து கொள்ளக்கூடாது என கூறினாள். உடனே கடோத்கஜன், என்னை இப்படி கட்டி போட்டு விட்டீர்களே தாயே, நான் என்ன செய்வேன்? இப்போது நான் துவாரகை சென்று அபிமன்யுவை மணந்து கொள்ள இருந்த பலராமன் மகளை தூக்கி வந்து இங்கேயே அபிமன்யுவிற்கு திருமணத்தை நடத்துகிறேன் என கூறினான். உடனே இடும்பி மிக்க மகிழ்ச்சியுடன், அப்படியே செய் மகனே, துவாரகையில் கிருஷ்ண பரமாத்மாவை தனிமையில் சந்தித்து விஷயத்தை சொல்லி ஆசி பெறு, ஆக வேண்டியதை அவர் சொல்வார் என்றாள். ஆகட்டும் தாயே, அப்படியே செய்கிறேன் என கூறி துவாரகை புறப்பட்டான் கடோத்கஜன். துவாரகைக்கு சென்றதும் கடோத்கஜன் கண்ணனை தனிமையில் சந்தித்து ஆசி பெற்றான். கண்ணனின் ஆலோசனைப்படி சுந்தரி போல் உருமாறி தன்னுடன் வந்த அரக்கர்களையும் பெண்ணுருவம் கொள்ள செய்து அந்த புறத்தில் மாப்பிள்ளை வீட்டார் போல் நுழைந்தான். சுந்தரி நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தாள். அவளை கட்டிலோடு தூக்கி சென்று காட்டில் தனது வீட்டில் தாயிடமும் சுபத்ராவிடமும் ஒப்படைத்தான். இடும்பி சுந்தரியை பார்த்து, ஆகா, இவள் எவ்வளவு அழகாக இருக்கிறாள், அபிமன்யுவிற்கு ஏற்ற பெண்தான் இவள் என மகிழ்ந்தாள். பின் கடோத்கஜன் மீண்டும் துவாரகை அந்தப்புறத்திற்கு சுந்தரி போல் சென்று சேர்ந்தான். மறுநாள் துரியோதனர்களும் சகுனி உட்பட பலரும் துவாரகை வந்தனர். திருமண விழா களை கட்டியது. மணமகன் லக்குவன் மணமகளை தனிமையில் சந்தித்து பேச வேண்டும் என சகுனியிடம் கூற, சுந்தரி வேடத்தில் கடோத்கஜன் லக்குவனை அரண்மனை தோட்டத்தில் சந்தித்தான். சுந்தரியை கண்டதும் காதல் போதையில் லக்குவன் பிதற்ற ஆரம்பிக்க, கடோத்கஜனின் மாயையால் லக்குவனின் கைகள் இரண்டும் ஒட்டி கொண்டது. லக்குவனோ கரங்களை பிரிக்க முடியாமல் அதிர்ச்சியில் கஷ்டப்பட்டு பிரிக்க, சுந்தரியோ சிரித்துக்கொண்டே அந்த புறத்திற்குள் சென்றாள். அதிலிருந்து இரு கரங்களையும் ஒன்று சேர்க்கவே லக்குவன் பயப்பட்டான், எங்கே மீண்டும் ஒட்டி கொள்ளுமோ என்று.
மறுநாள் மணவிழா மேடையில் லக்குவன் அமர்ந்திருக்க இளவரசி சுந்தரி போல் கடோத்கஜன் அருகில் அமர்ந்தான். பண்டிதர்கள் லக்குவனை நோக்கி மணமகளுக்கு திலகமிடச் சொன்னார்கள். அவன் மணமகளை நோக்கி திலகமிட அருகில் செல்லும்போது கடோத்கஜன் முகம் கரடி மாதிரி காட்சியளிக்கவே லக்குவன் அலறி அடித்துக்கொண்டே கரடி கரடி என கத்தினான். துரியோதனனும் சகுனியும் அதிர்ச்சியடைந்து தங்கள் குமாரனுக்கு என்ன ஆயிற்று? சுந்தரி அழகாக மனையில் வீற்றிருக்க ஏன் கரடி என கத்துகிறான் என குழப்பமடைந்தனர். லக்குவனை சமாதானப்படுத்தி சம்பிரதாயங்களை செய்ய முற்பட்டனர். பண்டிதர்கள் மணமகளின் காலை மணமகன் மிதிக்க வேண்டும் என சொல்ல, ஆகா மிதித்தால் போகிறது என லக்குவன் சுந்தரியின் பாதத்தை மிதித்தான். அடுத்து மணமகள் மணமகனின் பாதத்தை மிதிக்கச் சொன்னார்கள். சுந்தரி லக்குவன் பாதத்தை மிதிக்க அவனோ அலறினான். பின்னர் தாலி கட்டும் சமயத்தில் லக்குவன் கண்களுக்கு புலிபோல் சுந்தரி காட்சியளிக்க லக்குவன் மயங்கி விழுந்தான். துரியோதனனும் சகுனியும் கோபமடைந்து, பலராமரே, இங்கே என்ன நடக்கிறது? என்ன குழப்பம் இது என கேட்க, அருகில் இருந்த கிருஷ்ணர் துரியோதன் மற்றும் சகுனியின் தீய எண்ணத்தை பலராமனுக்கு எடுத்து சொல்லி கடோத்கஜனை பற்றியும் கூறவே கடோத்கஜன் சுயரூபம் எடுத்து துரியோதனாதியாரை தன் அரக்கர் கூட்டத்தால் விரட்டிவிட்டான். பின் பலராமனிடம் ஆசி பெற்று காட்டில் உள்ள தன் இல்லத்தில் இதே வேளையில் தங்கள் புதல்வி சுந்தரிக்கு திருமணம் ஏற்பாடாகி உள்ளது, தாங்கள் வந்து ஆசி வழங்க வேண்டும் என கூறவே பலராமனும் சமாதானமாகி கடோத்கஜனின் இல்லம் சென்று அபிமன்யு மற்றும் சுந்தரியின் திருமணத்தை இனிதே நடத்தினான். இதன் பிறகே குருஷேத்திர யுத்தம் நடந்தது. தர்மரை எப்படியும் சிறைப்பிடிப்பேன் என துரோணர் சபதம் எடுத்தார். இதற்காக பாண்டவர்களை அவரிடமிருந்து பிரித்து வெவ்வேறு இடத்திற்கு கூட்டி சென்று விட்டால் அவரை பிடிப்பது எளிதாகும் என திட்டமிடப்பட்டது. அதன்படியே திட்டத்தையும் செயல்படுத்தினார்கள். பல்வேறு திசைகளிலிருந்து படைகள் பாய்ந்து வந்தன. அவர்கள் எல்லோரையும் தடுக்க திசைக்கு ஒருவராக எல்லோரும் பிரிந்தனர். தர்மர் தனித்து நின்றபோது அபிமன்யு மட்டுமே பெரியப்பாவுக்கு பாதுகாப்பாக நின்றான். அவன் இளைஞன்தானே என்று யாரும் கண்டுகொள்ளாமல் தர்மரை நெருங்கினார். ஆனால் அவனது வீரத்தின் முன் யாரும் நிற்க முடியவில்லை. இதை கண்டு அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். சக்கரவியூகம் அமைத்தால் மட்டுமே அவனை பிடிக்க முடியும் என்ற நிலைமை வந்தது. சக்கரவியூகத்தையும் உடைத்த அபிமன்யு கடுமையாக போரிட்டான். பலரை அம்பெய்து கொன்றான். சக்கரவியூகத்தை உடைத்து உள்ளே நுழையும் ரகசியம்தான் அபிமன்யுவிற்கு தெரியும். வெளியே வரும் உத்தி தெரியாது என்பதால் அதில் இருந்து அவனை பாதுகாப்பாக வெளியே மீட்டு வருவதற்கு உதவியாக வந்திருந்தான் பீமன். ஆனால் உள்ளே நுழைந்துவிட்ட அபிமன்யு ஒரு கட்டத்தில் அங்கேயே சிக்கிக் கொண்டான். பீமனின் பக்கபலம் அவனுக்கு கிடைக்கவில்லை. போர்க்களத்தில் ஜெயந்திரன் செய்த மாய வேலைகளே அதற்கு காரணம். துரோணர் விட்ட அம்பு அபிமன்யுவின் தேர்க்கொடியை அறுத்தது. கர்ணனின் அம்பு தேர் சக்கரத்தை முறித்தது. துரியோதனின் ஆயுதம் தேர் பாகனை கொன்றது. சகுனியின் பாணம் அபிமன்யுவின் வில்லை முறித்தது. துச்சாதனின் அம்பு அபிமன்யுவை தேரிலிருந்து கீழே தள்ளியது.
ஜெயந்திரதனின் பாணம் அபிமன்யுவின் கரத்தை கிழித்தது. உடம்பெல்லாம் புண்ணாகி குருதி ஒழுக நிராயுத பாணியாக நின்றான் அபிமன்யு. எனினும் அதர்ம யுத்தம் புரிந்த கௌரவர்களைக் கண்டு அவன் சிறிதும் அஞ்சவில்லை. தொடர்ந்து போரிட்டான். அப்போது துச்சாதனின் மகன் கோழை போல் பின்னாலிருந்து தன் கதையால் அபிமன்யுவின் தலையில் ஓங்கி அடித்தான். சுருண்டு விழுந்தவன் எழுந்து விடுவானோ என்ற பயத்தில் மற்ற மகாரதர்கள் தங்கள் ஆயுதங்களால் வலிமையாக தாக்கி அபிமன்யுவின் உடலில் அடையாள சின்னமிட்டனர். உடல் உருக்குலைந்தாலும் உறுதி குலையாத பொலிவோடு அபிமன்யு தரையில் சாய்ந்தான். இல்லை, அவன் சாகவில்லை. என்றும் 16 வயது என சிவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட மார்க்கண்டேயன் போல் இவனும் ஒரு இதிகாச நாயகன் ஆனான். சொர்க்கம் அவன் ஆன்மாவை வரவேற்றது. களத்தில் மகன் இறந்தது தெரியாமல் தான் வெற்றி பெற்ற பெருமிதத்துடன் திரும்பிக் கொண்டிருந்தான் அர்ஜுனன். வழியில் அவன் கண்ட காட்சி ஒன்று அவனை திடுக்கிட வைத்தது. அக்னியை வளர்த்து அதற்குள் விழுந்து உயிர் தியாகம் செய்ய தயாராக இருந்தான் அந்தணன் ஒருவன். ஸ்ரீகண்ணனிடம் ரதத்தை நிறுத்த சொல்லி அந்தணன் அக்னியில் விழாவண்ணம் தடுத்தான் அர்ஜுனன். ஐயா, என் ஒரே மகன் இன்று போரில் உயிர் துறந்து விட்டான். இனி நான் வாழ்ந்து என்ன பயன்? என்னை சாக விடுங்கள் என்று கெஞ்சினான் அந்தணன். பெரியவரே, ஆத்மஹத்தி செய்வது எவ்வளவு பெரிய பாவம்! தங்கள் மகன் போரிலே இறந்தான் என்றால் அவன் வீர சொர்க்கமல்லவா அடைந்திருப்பான். அதனை எண்ணி பெருமைப்படாமல் இப்படி கோழை போல் தற்கொலைக்கு முயல்வது அறிவீனமல்லவா என்றான் அர்ஜுனன். தத்துவம் சொல்வது எளிதையா, தங்களுக்கு இதுபோல் நேர்ந்தால் அப்போது தெரியும் என்றான் அந்தணன். அதை கேட்டதும் அர்ஜுனன் உணர்ச்சி வசப்பட்டவனாக, என் மகனை போர்க்களத்திலே இழக்க நேரிட்டால் கூட தங்களைப் போல் கோழையாக தற்கொலை செய்து கொள்ள மாட்டேன். என் மகனின் மரணத்துக்கு காரணமான எதிரிகளுடன் போரிட்டு வென்று அவர்களை அழித்து அவன் ஆத்மா சாந்தி பெற செய்வேன். இது வெறும் வார்த்தையல்ல. நான் சொன்னதை செய்யும் சத்திரியன், சத்தியம் தவறாதவன். நான் சொல்வதை கேளுங்கள், தற்கொலை எண்ணத்தை விட்டுச் செல்லுங்கள் என்று உறுதி குலையாத குரலில் பேசினான். அந்தணனும் ஆறுதல் அடைந்து, என் மகனே நேரில் வந்து வேண்டுவது போல் இருக்கிறதப்பா, என் உயிர் காத்த நீ பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்திவிட்டு சென்றான். அர்ஜுனின் ரதம் பாசறையை நோக்கி விரைந்தது. அன்றைய யுத்தம் என்னவாக இருக்கும் என்று அர்ஜுனன் ஊகிக்கும் முன்பே பாண்டவ வீரர்களில் சிலர் ஓடிவந்து கண்ணீரும் கம்பளையுமாக அபிமன்யுவின் மரண செய்தியை கூறினர். அதை கேட்டதும் அர்ஜுனனின் சித்தம் கலங்கி வெட்டப்பட்ட மரம் போல் தேரிலிருந்து சாய்ந்தான். அபிமன்யு அபிமன்யு என வெறி பிடித்தவன் போல் தன் மகனின் சடலத்தை தேடி ஓடினான். அபிமன்யுவின் உடலின் மீது விழுந்து அழுது புலம்பினான். தன் அம்பார துணியிலிருந்து அஸ்திரம் ஒன்றை உருவி எடுத்து அதனை தன் மார்பிலே பாய்ச்சி மரணத்தை தழுவி மகனுடன் கலந்து ஆயந்தமானான். அப்போது எதிரே நின்றான் சற்று நேரத்துக்கு முன் அர்ஜுனனால் காப்பாற்றப்பட்ட அந்த அந்தணன். ஓஹோ, சத்திரிய தர்மம் இவ்வளவுதானா? உபதேசமும் தத்துவமும் பிறருக்குத்தானா? கொடுத்த வாக்கை சில வினாடிக்குள்ளேயே மீறுவது தர்மமா என்று நகைத்தான். அந்த அந்தணனின் சொல்லம்புகள் தைத்ததும் அர்ஜுனனின் கையிலிருந்த வில்லம்பு கீழே விழுந்தது.
தன் உயிரை காப்பதற்காக தன் தந்தையான இந்திரனையே அந்தணனாக உருகொண்டு வரச் செய்து இந்த நாடகத்தை ஸ்ரீகண்ணன் தான் நடத்தியிருக்கிறான் என்பதை அறியாத அர்ஜுனன் துயரம் தாங்காமல் கிருஷ்ணா என்று கதறி மயங்கினான். பின்னர் கண்ணனின் காக்கும் கரங்களின் ஸ்பரிசம் பட்டு அர்ஜுனன் மீண்டும் சுயநினைவு பெற்றான். என் மைந்தன் அபிமன்யுவின் மரணத்துக்கு காரணமான சத்துருவை இன்று சூரிய அஸ்தமனத்திற்குள் அழித்து விடுகிறேன். தவறினால் இன்று அஸ்தமனமானதும் நான் அக்னி பிரவேசம் செய்து விடுவேன். இது கண்ணன் மீது ஆணை என்று சபதம் செய்தான். மகனின் மரணத்துக்கு ஜெயந்திரதனே காரணம். பீமனும் மற்ற சகோதரர்களும் அபிமன்யுவிற்கு உதவியாக வர இயலாதவாறு தடுத்தது அவனே என்று தெரிந்ததும் அர்ஜுனனின் முகத்தில் கோபக்கனி பொங்கியது. கிருஷ்ணா, ஜெயந்திரதன் எங்கிருக்கிறானோ அங்கே தேரை செலுத்து என்றான். அர்ஜுனன் சபதம் கௌரவர்கள் காதுக்கு எட்டியது. சூரியாஸ்தமனம் வரை ஜெயந்திரதனை மறைத்து வைத்து காப்பாற்றிவிட்டால் அப்புறம் அர்ஜுனன் அக்னி பிரவேசம் செய்வான். குருஷேத்திர போர் முடிந்துவிடும். பாண்டவர்களை இரண்டாவது வனவாசம் செய்ய துரத்திவிடலாம் என்று மனக்கோட்டை கட்டினான் துரியோதனன். எனவே எவரும் அறியாத மலைக்குகை ஒன்றில் ஜெயந்திரதனை தகுந்த பாதுகாப்போடு மறைத்து வைத்து விட்டான். கண்ணன் தேரை செலுத்தி களைத்து விட்டான். அர்ஜுனன் ஜெயந்திரதனை தேடி காணாமல் நம்பிக்கை இழந்தான். கதிரவன் மேற்கு திசையில் தன் பயணத்தை முடித்து கொண்டிருந்தான். திடீரென மேல்வானில் இருள் சூழ ஆரம்பித்தது. கதிரவன் மறைந்து விட்டான். அர்ஜுனன் முயற்சி தோற்றது. பாண்டவர்கள் பதறினர். கண்ணனின் பாதங்களில் விழுந்து கதறினர். என்னால் என்ன செய்ய முடியும்? விதியின் வலிமை அப்படி என்பது போல் மௌனம் சாதித்தான் கண்ணன். தன் சபதத்தை நிறைவேற்ற ஆயந்தமானான் அர்ஜுனன். அக்னி வளர்க்கப்பட்டது. எடுத்த சபதத்தின்படி அர்ஜுனன் அக்னி பிரவேசம் செய்ய தயாரானான். அவன் அக்னியில் இறங்கி அழியப் போவதைக் காண ஜெயந்திரதனும் ஆவலோடு மறைவிடத்தில் இருந்து வெளியே வந்தான். கௌரவர்களின் கூட்டத்தில் ஒருவனாக மலைமுகட்டில் நின்று கொண்டான். அர்ஜுனன் அக்னியை வலம் வந்தான். கண்ணன் பாதங்களை வணங்கினான். அப்போது கண்ணன், அர்ஜுனா, காண்டீபத்தை உன் கையில் ஏந்தி நானேற்றிய வண்ணமே அக்னி பிரவேசம் செய். முடியுமானால் தலைகளை கொய்து நினைத்த இடத்துக்கு கொண்டு போகும் வல்லமை வாய்ந்த அஸ்திரம் ஒன்றையும் வில்லில் தொடுத்து கொண்டே அக்னியை வலம் வா என்றான். அர்ஜுனுக்கு கிருஷ்ணனின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு அவ்வாறே செய்தான். திடீரென மேல்வானில் பிரகாசமான வெளிச்சம் ஒன்று தோன்றியது. ஆம், உண்மையில் அப்போது அஸ்தமனமாகவில்லை. சூரியன் தற்காலிகமாக மறைக்கப்பட்டிருந்தான். கண்ணன் தன் சுதர்சன சக்கரத்தால் சூரியனை மறைத்து வைத்திருந்தான் என்பதை எல்லோரும் புரிந்து கொண்டனர். வியப்படைந்து மேல்வானை நோக்கினான் அர்ஜுனன். பேரொளியுடன் சூரியன் தரிசனம் தந்தான். சுதர்சன சக்கரம் நகர்ந்ததும் இருளெனும் மாயை மறைந்து மேற்கு திசையில் வானம் சிவப்பொலியை வீசிக்கொண்டிருந்தது. அர்ஜுனன் கண்களில் தூரத்தில் குன்றின் மீது நின்று கொண்டிருந்த ஜெயரதன் தென்பட்டான். அர்ஜுனா, அதோ ஜெயந்திரதன். அவன் தலையை கொய்து வனத்திலே தவம் செய்து கொண்டிருக்கும் அவன் தந்தை விருஷத்ரன் என்ற முனிவரின் மடியில் விழச்செய் என்று ஆணையிட்டான் கண்ணன். கண்ணிமைக்கும் நேரத்தில் காண்டிபத்திலிருந்து கணை புறப்பட்டது. அது ஜெயந்திரதன் தலையை கொய்து விண்ணிலே தூக்கி சென்று வனத்திலே தவம் கொண்டிருந்த விருச்சத்திரன் மடியில் போட்டது.
தன் தவத்தை யாரோ கலைப்பதாக எண்ணி மடியில் விழுந்த தலையை தரையில் தள்ளினான் விருச்சத்திரன். உடனே விருச்சத்திரனின் தலை சுக்குநூறாக வெடித்தது. தன் மகன் ஜெயந்திரதன் தலையை எவன் தரையில் விழச் செய்கிறானோ அவன் தலை சுக்குநூறாக வெடிக்க வேண்டும் என்று வரம் பெற்றிருந்தான் விருச்சத்திரன். அவன் வரமே அவனையும் அவன் மகனையும் சேர்ந்து அழித்துவிட்டது. பாண்டவர்களின் கண்கள் ஆனந்த கண்ணீர் சொரிந்தன. கண்ணனை அர்ஜுனன் நெஞ்சார தழுவிக்கொண்டான். 18 ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்து செயற்கரிய செயல்கள் புரிந்து சொர்க்கம் பெற விரும்பி வரம் பெற்று ஜனித்தவன் அபிமன்யு. அவன் மரணத்தை வென்ற மாவீரன். மகாபாரதத்தில் ஒரு மார்க்கண்டேயன் அவன் என்று கூறி பாண்டவர்களை சமாதானப்படுத்தினான் கண்ணன்.